அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் இஸ்ரேலினுடைய விஷயம் நிறைய நம்ம பேச போகிறோம். இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு வழியாக ஹியரிங் முடிந்திருக்கிறது. லெபனானுக்குள்ளே இதுவரை இல்லாத ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ளே போய் தாக்கல் நடத்தியிருக்கிறது Isreal. பதிலுக்கு இவங்க Isreal நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. அதிரடி திருப்பமாக பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதை Isreal தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் Ukraine தரப்புலையும் பல செய்திகளை நம்ம கவர் பண்ண போகிறோம். அதை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஜெலன்ஸ்கி அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லென்த்து வீடியோவை பேட்டி கொடுத்துருந்தார். அதில் நம்ம பின்னாடி பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், நீங்களே பாருங்கள். இதுவரை ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ வீரர்கள் Ukraine தரப்புலேருந்து இழந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஓராயிரம் பேர் வந்து இறந்து போயிட்டாங்கன்றது அதிகாரப்பூர்வ தகவல் சொல்லிட்டார். ஆனால் Russia தரப்பில் எவ்வளோ இறந்துருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து இறந்து போயிட்டாங்க Russia வில். ஏற்கனவே சொல்லியிருந்தார், மூணில் ஒருத்தர் ஒரு பங்கு தான் நாங்கள் இறந்துருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. புரிஞ்சுக்கோங்க, இது வந்து நம்பினா தான் சோறு, இல்லைன்னா இல்லை. இல்லை நம்ம பாஷையில் சொல்லணும்னா நம்பாதவங்க ரத்தங்கக்கி ஏ அவ்வளோதான், நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது யார் சொன்னது? ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார். அதனால் உலக மீடியாவே இப்போ வியந்து நிற்குது. இப்படி ஒரு வீரர்களா முப்பத்தோராயிரம் பேர் தான். அந்த பக்கம் Russia ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வீரர்கள் இறந்து போயிருக்காங்கன்னா பேட்டி எடுக்கிறவங்களும் ரொம்ப சீரியஸாகவே சிரிக்காமல் கேட்டுக்கிறாரு, அவர் சிரிக்காமல் பதில் சொல்லிட்டுக்கிறாரு. பரவாயில்ல தான், சரி ஓகே, நம்ம எதுக்கு நம்பிக்குவோம், நம்மளுக்கு சாப்பாடு தானே முக்கியம் நம்மளுக்கு. இல்லைன்னா என்ன ஆகும், போயிடுமா இல்லையா? உள்ளே போயிடலாமா? சம்பவம் சிறப்பாக இருந்ததா இல்லையா? இன்னும் இது மாதிரி பல சம்பவம் இருக்குது. ஸோ வீடியோக்கள் போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நம்ம முதல்ல அதிரடி சம்பவத்துக்குள்ளாரே போயிடலாம். அதிரடி சம்பவம் அப்படின்னா Isreal என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ள, அதாவது லெபனானுக்குள்ளார பால்பக் அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளார ரொம்ப ஒரு டீப்பஸ்ட்டு சிவில் நிறைந்த பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒரு பத்து தாக்குதல் பக்கம் இருக்கும். முக்கியமான கமாண்டர் ரெண்டு பேர் போகும்போது அந்த ஒரு கார் மீது கூட தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் இரண்டு பேர் இறந்து போனதாகவும் லெபனான் ஹெஸ்புல்லா தரப்பில் உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் அதை வேவு பார்க்குறாங்கல்ல, வேவு பார்க்குறதுக்கு Hermes four fifty unmanned aerial vehicle வந்து பயன்படுத்தியிருக்காங்க. Three fifty eight surface air to air missiles, அதாவது Iran கொடுத்த three fifty eight surface air to air air missiles மூலியமாக அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க என்று. இந்த ஹெர்மஸ் ஃபோர் ஃபிஃப்டி யூஏவி அப்படின்னோடனே உங்கள் மனசுக்குள்ள ஒரு இடத்துல இந்த இடத்துல ஒரு கேள்வி வரணும். சமீபத்தில் இந்தியா சேம் கம்பெனி தான் ஹெர்மஸ் நைன் ஹண்ட்ரட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க இதே கம்பெனி எலியட் அப்படின்ற கம்பெனி தான் இவங்க, அதாவது சேம் அமெரிக்கானுடைய ட்ரோனுக்கு இணையாக தான் இந்த ட்ரோனும் வந்து கருதப்படுகிறது. இது Isreal தரப்பில் பெரிய இழப்புகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, Iran கொடுத்த அதிநவீன ஆயுதங்கள் உங்களோட கணிப்புகள் இந்த இடத்துல வேகாது, எதுவுமே சுட்டு வீழ்த்த முடியாது அப்படின்லாம் கிடையாது, நிச்சயம் நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ அமே Isreal தரப்புலையும் வந்து இது உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஹெர்மஸ் ஃபோர் ஃபிஃப்டி யூஏஇ வந்து வீழ்த்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து சொல்லி, ஸோ அதை தாண்டி Isreal இல் இருக்கக்கூடிய நிலைகள் மீதும் டோட்டலாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க Isreal வந்து இந்த குறிப்பிட்ட நிலைகள், நான் ஒரு மார்க் போட்டுரும் பார்த்தீங்களா, அந்த பகுதி கோலன் ஹைட்ஸ் பக்கத்தில் அந்த கிரியாட் ஷாமோனா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, இங்கிருந்து இருபத்தி இரண்டாயிரம் மக்களுக்கு மேலே வெளியேற சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தாக்குதல் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுன்ட்டு. இது வந்து கடந்த ரெண்டு வாரத்தில் மட்டும் நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, நீல கலர் எல்லாம் Isreal நடத்திய தாக்குதல்கள், இந்த மஞ்சள் கலர் எல்லாமே ஹெஸ்புல்லா Isreal நிலைகளுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். அது பக்கத்தில் பச்சை கலர் இருக்குல்ல, அது ஹெஸ்புல்லா ஹெஸ்புல்லான்ற மாதிரி ஹமாஸ் நடத்திய தாக்குதல்கள். இது ரெண்டு வாரத்தில் மொத்த தாக்குதல் அப்படின்னும் போது நம்ம அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை நம்ம புரிஞ்சுக்கலாம், எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்கிறது ஹெஸ்புல்லாவும் சரி, இந்த பக்கம் Isreal உம் சரி. Isreal தரப்பில் நாங்கள் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ரெடியாக இருக்கிறோன்னா கூட ஹெஸ்புல்லா தரப்பில் தயாராக இல்லாத போது வேறு வழியே இல்லை, நாங்கள் யுத்தத்துக்கான அரைகோலாக தான் எடுத்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்பது ரொம்ப சீரியஸாக தாங்க இருக்குது. அதை விட எல்லாத்துக்கும் ஒரு பிக் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் பாலஸ்தீனத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் முகமது சட்டையா அவர்கள் வந்து இன்றைக்கி ரெசைனேஷன் கொடுத்துட்டாங்க. பிரசிடென்ட்டுக்கிட்ட நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை நான் அளித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தனது ராஜினாமா கடிதத்தை கொடுப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இனி Isreal ஐ நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் என்று என்னுடைய யுகங்கள், என்னுடைய கணிப்புகள் வருகிறது. ஏன்னா பொருளாதார சீரழிவுகள் பெரிய அளவுக்கு வந்துருச்சு. Isreal இனுடைய நெருக்கடிகள் Isreal இனுடைய நிர்பந்தத்தால் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ இதுக்கப்புறம் காம்படிஷன், அதாவது தகுதியின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு ஃபேஷனேட்டிங், அதாவது இனவாதத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். ஒன்று, அமெரிக்காவின் நெருக்கடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, கொஞ்சம் Isreal உடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கணும், தனி நாடுக்கான கோரிக்கை இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்கன்றாங்க. இன்னொரு ஆங்கிள், நம்ம நேற்று ஒரு பேட்டி பார்த்தோம், ஹமாஸ் தரப்பிலிருந்து நாங்கள் பாலஸ்தீனத்தை கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது, பாலஸ்தீனம் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர போகிறோம்ன்ற இந்த இரண்டு விதமான தகவல்களை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த விஷயம் கிளியராக புரிஞ்சிடும்.
பட் பிரசிடென்ட் அப்பாஸ் அவர்கள் இதை ஏற்றுக்கிட்டாருன்னா என்ன என்னன்னு தெரியல. அப்போ வெஸ்ட் பேங்க் பகுதி ஃபுல்லாக பாலஸ்தீனம் கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள் இருக்கிறது என்பது இந்த மூலியமாக தள்ள தெளிவாக தெரிகிறது. இஸ்ரேலுக்கு ஒரு கன்ஃபியூஷனான விஷயமா இருக்கிறது. ஒரு நாளைக்கு முன்னாடி கூட நியூயார்க் டைம்ஸ் வந்து தனது ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. Isreal தரப்புல இருந்து கீழே இருக்கக்கூடிய அந்த டனலெல்லாம் பெருசாக நாங்கள் அழிச்சிட்டோம் அது மாதிரிலாம் வந்து சொன்னாங்கல்ல, அதில் பெருசாக எக்ஸிக்யூட் பண்ணாங்களான்னா இல்லை. இன்னும் ஹமாஸுடைய ஃபயர் ஃபைட்டர் ஃபைட்டர்ஸ் வந்து நிறைய ஃபயர் இல்லை ஃபைட்டர்ஸ் வந்து நிறைய இருந்துட்டு தான் இருக்காங்க. அதை இவங்க தலகால் புரியாமல் புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க. அதற்கு தான் நம்ம வரைபடத்தில் கூட என்ன, நார்த்தன் Gaza பகுதியில் நேற்று கூட ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய சண்டை, ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பகுதியிலையும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் மிலிட்டன்ஸுக்கும் பெரிய சண்டை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்புறம் எப்படி நீங்கள் கம்ப்ளீட்டாக நார்த்தன்லேருந்து சவுத்தனுக்கு எல்லா மக்களையும் வெளியேற்றிட்டீங்க, ஒரு எம்டி பிளேஸுக்குள்ளே எப்படி உள்ளேருந்து மக்கள் தாக்கல் நடத்துகிறாங்கன்றதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ இப்போ Isreal எங்கேயோ தவறுகளா தவறான தகவல் அளித்து விட்டார்களா என்னவென்று தெரியவில்லை. ஸோ அந்த இடத்துல எல்லா பத்திரிகைகளும் இப்போ எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு வழியாக ஆறு நாள் ஹியரிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. நான் ஃபஸ்ட் நாள் மட்டும் தான் உங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். அடுத்த ரெண்டு மூணு நாள் நான் சொல்லலை. ஏன்னா ஃபஸ்ட் நாள் சொன்ன அதே சம்பவம் தான் திருப்பி திருப்பி எல்லாருமே ஒரே விஷயத்தில் major of the country Israel மீது பிரதான வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது நேக்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. நேக்பா அப்படின்னா அது இல்லாமல் இன்று இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்த நிலைகளை நீங்கள் அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைகளை உறுதிப்படுத்தணுன்ற மாதிரி தான் டெரிட்டரி அப்படின்ற மாதிரி தான் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் ஃபைனலாக கன்க்ளூஷன் பக்கம் வந்திருக்காங்க. யூஎன்ஆர்டபிள்யூஏ கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நார்த்தன் Gaza பகுதியில் எங்களோட உதவிகள் கண்டிப்பாக கடந்த ஜனவரி மாதத்துலேருந்து உள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. டோட்டலாகவே மேன்மேடு டிசாஸ்டர் இது, அதாவது மனிதனால் ஒரு அழிவுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் அவசரமாக இஸ்ரேலை கூப்பிட்டு சீக்கிரமாக நாங்கள் உங்களுக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்துருந்தோம், நீங்கள் மக்கள் மீதோ யார் மீதோ தாக்கல் நடத்தக்கூடாது, அந்த ஒன் மந்த் ப்ராக்ரஸை எங்களுக்கு கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஒன் மந்த் ப்ராக்ரஸ் என்ன நடந்திருக்குன்னு தெளிவாக தெரியுமே, அதனால் என்ன என்ன சப்மிட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நெதன்யாகு அவர்கள் வந்து ரஃபா பகுதி, ரஃபானுடைய மிலிட்ரி ஆப்ரேஷன் ரஃபானுடைய மிலிட்ரி ஆப்ரேஷன் கொஞ்சம் அப்படியே தள்ளி போயிட்டுருக்கு. அவரே சொல்லியிருக்கிறார், என்ன சொன்னார்னா, சிறை கைதிகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அது சக்ஸஸ் ஆகும் பட்சத்தில் மேபி, ஆனால் ரஃபா ஆப்ரேஷன் கண்டிப்பாக நடக்கும், கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இருக்காங்க. பட் இறப்புகள் அப்படின்னும் போது இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இழப்புகள் இருக்குது. நே இன்னைக்கு காலையில் ஒரு வழியாக ஒரு அஞ்சு ட்ரக்கிலிருந்து ஆறு ட்ரக்கு பக்கம் வந்ததுங்க. அதுக்கான வீடியோ பதிவு கூட பாருங்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அப்புறம் ஜேர்னலிஸ்டெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அங்கே ரோடு பாத்தெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நிறைய பேர் உள்ளே கொண்டு வந்தாங்க. நேற்று நிறைய பேர் எனக்கு எதிரான ஒரு சில கமெண்ட்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளை நான் போட்டேன், இல்லை இல்லை நீ வந்து வேறு மாதிரி மக்களை திருப்ப விரும்புகிறேன் அப்படின்னும் போது, எங்க எனக்கு அங்கே இருக்கிற சோர்ஸ் மூலிமா ஒரு லிங்க் அனுப்பி எங்கேங்க இங்கே மாதிரி டிக்டாக்லாம் இந்த மாதிரி வீடியோ வந்திருக்குன்னு மாதிரி சொன்னாங்க. நான் அதை நான் உங்ககிட்ட போடுறேன். அது வந்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதும் உங்களோட உரிமைகளும் கூட. அதுக்காக நம்ம வந்து போடாமே இருக்க முடியாதானா நான் போட்டு தான் ஆகணும், எல்லா சைடும் நான் காட்டி தான் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னொரு பெரும்பாலும் ரஃபா பகுதியினோட இன்னொரு பகுதியும் இருக்கிறது. அதே மாதிரி மார்க்கெட் பகுதின்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. மார்க்கெட் பகுதியில் ஒரு சில வேலைகள் இன்னும் நடந்துட்டு தாங்க இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் என்பது தாக்குதலுக்கு இலக்காட்டப்பட்ட பகுதிகள் இலக்காயிட்டு தான் இருக்குது. சரி, நான் மிக முக்கியமாக சொல்ல வந்தது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இந்த நேக் நேக்பா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தினாங்க. நேக்பா அப்படின்னா என்ன என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ப புகைப்படத்தோட குறிப்பிட்டிருந்தாங்க. குறிப்பாக என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஜூஸ் கண்ட்ரோல் பாருங்கள், நீல கலர் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அவங்கள கொண்டு வந்து குடியமர்த்தினாங்க. அப்போ பாலஸ்தீன மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ ஒரு ஒரே டைமில் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்களை பாலஸ்தீனம் வந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த நீலக்கலர் எல்லாமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இது ஃபுல்லாக அங்கே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சப்மிட் பண்ணதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த திரும்பி என்ன வித்தியாசம்னா, அந்த ரெட் கலர் பண்ணுறது காரணம்னா அதுவுமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, ஆக்குபை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை கூட என்னாச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இன்னும் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணுறாங்க ஒரு சில கட்டடங்கள். அப்புறம் ஜெருசலம் பகுதி இது எல்லாமே வந்து இன்னும் ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தொடர் ஒரு இனவாத தாக்குதல் மீண்டும் நினைவுபடுத்துகிற மாதிரி Gaza வையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் டோட்டலாகவே வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க Isreal தரப்புல இருந்து. இது உலகின் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலைக்கு அது நவீன காலத்தில் நாம் எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்குதா அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறிதான். குறிப்பாக அரபு நாடுகள் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு, ஆப்பிரிக்கா நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள், நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான தனது பிரதான வாதத்தை வந்து முன்வைத்திருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாளையோ நாளை மறுநாளோ அதுக்கான கன்க்ளூஷன் கொடுப்பாங்க. இறுதி தீர்ப்பு ஒருவேளை நான் ஃபுல்லாக ஃபைனலாக படித்து பார்த்துட்டு ஒரு மாதம் கழிச்சு கூட கொடுப்பாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு டைம் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் சப்மிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. அதே போல் Isreal தரப்பில் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஃபைனலாக என்ன சொல்ல வந்தாங்கன்னா, அந்த மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் எங்களை ஏன் குறை சொல்கிறீங்க, நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறது உங்களோட விஷயம், நான் உங்கள் இதில் தலையிட விரும்பலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. Isreal தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, முப்பது ஹமாஸுடைய ஃபைட்டர்ஸ் பக்கம் இறந்து போயிட்டாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்காங்க. பதிலுக்கு ஹவுதிகள் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, பதிலுக்கு இல்லை, அதை அந்த டாபிக் அதை நிறுத்திட்டு ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, முதல் முறையாக அமெரிக்காவும் யூஎஸும் சேர்ந்து, சாரி யூகேவும் சேர்ந்து நடத்துனாங்க இல்லையா தாக்குதல். இந்த தாக்குதலில் ஒரு பப்ளிக் வந்து இறந்துருக்காங்கன்னு முதல் முறையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு தாக்குதல் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் நேற்று ஒரு பதினெட்டு தாக்குதல் பக்கம் நடத்துனாங்க இல்லையா, அதில் ஒரு பப்ளிக் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் பாலஸ்தீன மக்கள் அவங்களுக்கான உரிமைகள் இருக்குது, ஆயுதங்களை எடுத்து போராடுவதற்கான முழு உரிமைகள் இருக்கிறது என்று சீனா தரப்பில் வாதிட்டாங்க. அந்த வாதத்துக்கு Isreal கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்க, இந்த ஒரு சூழ்நிலை உங்கள் நாட்டுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆதரித்து ஆமாம் ஆமாம் உங்கள் ஆயுதங்கள் ஏந்தி போராடலாம், நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. மொதல் நாடு அயர்லாந்து Isreal மீது பொருளாதார தடையை போடுறாங்க. Isreal மீது பொருளாதார தடைனா Isreal மீது இருக்கக்கூடிய முது நாங்கள் என்னென்ன ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணுறோமோ மீதி எல்லாம் அனைத்தும் நாங்கள் பொருளாதார தடை போடுகிறோம்ன்றாங்க. அரபு நாடுகள் கூட யாருமே முன் வரல. ஃபஸ்ட்டு நாடு அயர்லாந்து தான். மீதி நாடுலாம் வந்து செயல்படுத்துகிறாங்களான்னா இல்லை, இனிமேல் தெற்கிலிருந்து வந்துட்டு தான் இருக்குது. நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூட சொல்லணும்னு நினச்சேன். நான் ஆரம்பத்தில் மொதல் நாள் சொன்ன தகவலை இன்று வரை நான் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறேன். இந்த செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் தடுக்கிறதுனால பாதிப்புகள் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா யூரோப் யூனியனுக்கு, இந்தியாவுக்கு, சைனாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகளுக்கு தான். Isreal உக்கு நிஜமாவே பாதிக்க பாதிப்பு இருக்கான்னா அவங்களுக்கு இல்லை. அவங்க ஏன்னா இந்த பக்கம் இருந்து ஏற்றுமதி தான் பண்ணுறாங்க, இறக்குமதி அவ்வளோ இல்லை. எல்லாமே மத்திய தரைக்கடல் பகுதியாக அதிகமாக அமெரிக்கா, ஐரோப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் யாருக்கு முந்நூறு பர்சன்டான விலையேற்றம் இருக்குன்னா ஐரோப்பா தடுமாறி கொண்டிருக்கிறது, இந்தியாவும் தடுமாறி கொண்டிருக்கிறது, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளும் தடுமாறி கொண்டிருக்கிறது. பட் Isreal அதனால் பாதிக்குதான்னா அப்படி பாதிக்கிற மாதிரி இருந்தால் என்ன அதுக்கான ரியாக்ஷன் தெரிஞ்சிருக்கும். பொருளாதார ரீதியான பாதிப்புகள் இருக்குது. பட் இதனால் முழுமையான தாக்கத்தை யார் அனுபவிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா ஒன்று எகிப்து, அவங்களுடைய டோட்டல் வருமானமே போயிடுச்சு, சுத்தமாகவே காலி ஆகிட்டாங்க அவங்க. எப்படாவது திறப்பாங்கன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட தினந்தோறும் வேண்டிகிட்டு இருக்காங்க. அடுத்தது ரொம்ப க நெக் மூமெண்ட்டில் வேண்டிகிட்டு இருக்கிறது யூரோப் யூனியன் தான். ஏன்னா அது இல்லாமல் யூரோப் யூனியன் ஒன்றும் முழுமையாக கலந்துக்கவே இல்லை. இந்த redsea கடல் பகுதியில் சுத்தமாக கலந்துக்கவே இல்லை. இருந்தாலும் பாதிப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறாங்க சீனா தரப்பில். நீங்களும் சீரியஸாகவே எடுத்துக்கோங்க. Isreal சீனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னும் தனது ஃப்ரெகட் அப்படின்ற டெஸ்ட்ராயர் கப்பலை redsea கடல் பகுதி மிடில் ஈஸ்ட்டை நோக்கி திரும்பி அனுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். என்னத்துக்கு திடீர்னு பயங்கரமாக ரொம்ப வெறியாயிட்டுப்பாங்களா, ஒரு வேளை பயங்கரமாக அனுப்பிட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. Iran, Russia, துர்க்மெனிஸ்தான் ஒரு வழியாக மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தம், கேஸ் ஹப்பை வந்து Iran உக்குள்ளே கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ சவுத் ஏசியாவுக்கு அனுப்புவதற்காகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று அமெரிக்காவில் ஒரு சோல்ஜர்ஸ் ஃப்ரீ பாலஸ்தீனம் வேணும்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். தற்கொலைன்னா தன்னை தானே நெருப்பு வச்சுக்கிட்டார். ஏன்னா ஃபுல்லாக எங்களுக்கு ஃப்ரீ பாலஸ்தீனம் வேணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறதுன்றதுனால இது அரசாங்கத்தை எதிர்ப்பு தெரிவித்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
பிரேசில் இந்த டாப்பிக்கை நம்ம பேசியே ஆகணும். காரணம் என்ன தெரியுமா? அர்ஜென்டினா பிரிக்ஸில் கூட்டமைப்பிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு நாடு அர்ஜென்டினா. அது இல்லாமல் முழுமையாக வெஸ்டர்ன் நாடுகள் பக்கம் போய் சேர்ந்த நாடு, Isreal ப Isreal பக்கம் போய் சேர்ந்த நாடு. சரி, பிரேசில் எப்படி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா, சமீப காலமாக லூலு டா சில்வா இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு, இஸ்ரேலுடைய வெளியுறவு தூதரகத்தை வெளியேற்றுறது ரொம்ப ஒரு கடுமையான நிலைப்பாடு, பொருளாதார தடைகள்லாம் போடுற ஆயத்தமாகிறது, அந்த வார்த்தை மோதல்கள், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம், பேசிட்டு தான் வரோம் ரெண்டு பேரும். கரெக்டாக ரிமைண்டர் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, போல்சனோரோ முன்னாள் அதிபர் என்ன பண்ணிட்டாரு, பாஸ்போர்ட்லாம் தடை விதித்து கொஞ்ச நாள் அமெரிக்காவில் இருந்தார், திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டார். இந்த வீடியோ பதிவுகள்லாம் என்ன காட்ட வருதுன்னா, அது முழுமையாக போல்சனோராவுக்கு சப்போர்ட் ப்ளஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட். க்ரௌடை பாருங்கள். அவர் போல்சனோரோ என்ன பண்ணுறாரு, இஸ்ரேலினுடைய கொடியை முகத்தில் வச்சு கண்ணு தண்ணி விட்டு அப்படியே கண்ணு தண்ணியை தொடச்சி எடுக்கிறாரு. அந்த மாற்றங்கள் சேம் ஜாவிர் மில்லை அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டு, அவர் எப்படி மாறினாரோ அந்த சேம் ரியாக்ஷன். அங்கே இருக்கக்கூடிய க்ரௌடு எல்லாம் சொல்கிறாங்கன்னா, நாங்களாம் கிறிஸ்டியன்ற அடிப்படையில் நாங்கள் இஸ்ரேலுக்கு தாங்க சப்போர்ட். அவ்வளோ க்ரௌடுமே இஸ்ரேலுக்கு ஆதரவு, போல்சனோரோ திரும்பி வரணும், எங்களுக்கு கம்யூனிஸ்டோட சித்தாந்தம் எங்களுக்கு தேவையே இல்லை இந்த இடத்துலன்ற இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்டோட சித்தாந்தம் எங்களுக்கு தேவைன்னா லூலு டா சில்வா அவர்கள் ஃபாரைட் விங் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருக்கிறனால எங்களுக்கு அது வேண்டாம், இவர் தான் எங்களுக்கு பெஸ்ட்டுன்னு இருக்காங்க. மீண்டும் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபத்தை கிளப்பியிருக்கிறது. சப்போஸ் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுகள் எதுக்கும் பட்சத்தில் அவரோட பதவிக்கு ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இருக்கக்கூடிய கூட்டங்கள் சொல்கிறது. இந்த இடத்துல நான் ஏன் இந்த இடத்துல நான் பேசியே ஆகணும் அப்படின்னா, சப்போஸ் மீண்டும் ஆட்சி மாற்றங்கள், சப்போஸ் லூலா சில்வா அவர்களுடைய பதவிக்கு ஏதாவது ஒன்று வரும் பட்சத்தில் மேபி பிரேசில் இந்த இடத்துல வெளியேறதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்போ அவங்க இஸ்ரேலினுடைய கொடிகளை எடுத்து தனது நிலைப்பாடுகளை இஸ்ரேலினுடைய கொடிகளை நிலைப்பாடு தெரிவிச்சிட்டாங்களோ அப்பயே நம்ம ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்தெல்லாம் நீங்களும் உணர்ந்திருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு ரூபத்தில் பிரிக்ஸோட கூட்டமைப்புகள் எங்கேயோ ஒரு இடத்துல செக் வச்சுட்டு இருக்காங்கன்றதை தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்காக தான் நான் சொன்னேன், ரொம்ப ப்ரைட் பண்ணிலாம் பேச வேண்டாம் அப்படின்னா. ஏன்னா இன்று கூட இன்னொரு விஷயம் கூட பேசினாங்க, பிரிக்ஸோட கூட்டமைப்பில் பொது நாணயத்தை உருவாக்குவதற்கான முனைப்புகளை ஈடுபட்டு இருக்கோம், அதுக்கான கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் பார்க்கலாம், நம்ம ப்ரைட் பண்ணி சொல்ல முடியாது, இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வேறு விதமாக இருக்கிறது. இப்போ நம்ம நேராக Ukraine போய் ஆகணும். பெரிய சம்பவம் உங்களுக்கு தான் இன்ட்ரோடக்ஷனை சொல்லிட்டேன்ல. ஃபஸ்ட்டு டாப்பிக்கே ஹோல் ஷால்ஸ் அவர்கள் கொஞ்சம் போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு கேட்டாங்க மக்கள், டவுராஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. மனுஷன் சந்தோஷமாக வந்து படுத்தவர் தான். அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூங்கலை, கொடுத்த உடனே அட்டாக் பண்ணிடலான்னு தைரியமாக இருந்தார் ஜெலன்ஸ்கி. என்ன பண்ணீங்க? ஓட்டெடுப்பு நடத்தி கொடுக்கலன்ட்டீங்க. என்ன காரணம்? Out of question. ஒரே வார்த்தை, இது வந்து அவுட் ஆஃப் கொஷின், இதை பற்றி பேசாதீங்க. ஒரே ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நான் உங்ககிட்ட கொடுக்க, நீங்கள் அதை வாங்க, திரும்பி அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண, தூக்கி கொண்டு போய் கிரீமியா பிரிட்ஜை அடிக்க, Russia எங்கள் மீது கோபம் வர, இதனால் மூன்றாம் உலக யுத்தம் வர தேவையா?
அதனால் தடுத்து வச்சுருக்கிறோம். கூல் டவுன் கோட்டசாமிங்களே, கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தியிருக்கிறார். எப்படி பதில் பற்றியா? ஆனால் ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கி கிட்ட ஓல் சார்ல்ஸ் அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதிகபட்சம் Ukraine கிட்ட இப்போ ஜூன் வரைக்கும் தான் முழுமையாக, ஜூனுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஆயுதங்களே கிடையாது. மிஞ்சி போனால் தீபாவளி கொள்ளு பட்டாசு, குச்சி மிட்டாய், குருவி ரொட்டின்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது பட்டாசு வச்சு வெடிச்சாதான் உண்டுன்ற மாதிரி தான் அவர் சொல்ல வர்றார். நீங்கள் தானப்பா சொன்னீங்க யூகே இன்டெலிஜென்ட்டை வச்சுக்கிட்டு Russia கிட்ட ஆயுதங்கள் இல்லை, நார்த் கொரியா வடகொரியா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, Iran கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, வடகொரியா கிட்ட வாங்கினதை கூட பழைய நமுத்து போன ஆயுதங்களை வாங்கிட்டு எல்லாம் புசு புசுன்னு காற்று போயிட்டுருக்கு, ஒன்றுமே இல்லை, அக்யூரேட் பிளேஸில் தாக்கல் நடத்தலை. இந்த பக்கம் Ukraine ரொம்ப அட்டகாசமாக இருக்கிறாங்க, வெறித்தனமாக வேட்டையாடிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் பக்கம் வெறும் முப்பத்தி ஓராயிரம் பேர் தான் இறந்து போயிருக்காங்க, அந்த பக்கம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்புறம் என்ன பயம் கோட்டசாமி, உங்களுக்கு என்ன பயம் சொல்லுங்கள். ஜெலன்ஸ்கி தனது பேட்டியில் இன்னைக்கு கொடுக்கும்போது ஆள் ஏதோ இப்படி உறிஞ்சிட்டு வந்துட்டாரா என்னன்னு தெரியல, இப்படி பண்ணுறாரா இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. நான் காப்பிரைட்ஸ் வந்துடும். அவர் அந்த சேனல் எம்எஸ்என்பிசி பேட்டி கொடுத்தது ஒரு மாதிரி ஃபுல்லாக பேசு பொருளாக இருந்தது. ஃபைனலாக என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கு அமெரிக்கா அறுபது பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க, அமெரிக்கா முழுமையாக வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை ரெண்டு மூணு டைம் சொன்னாராம். அதான் ஒரு புலம்பல், திடீர்னு நம்ம கடன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கொடுக்காம போயிட்டு கை விரிச்சிட்டாங்கன்னா நம்ம அப்படியே நிர்கதியாக உட்காந்துட்டு இருந்தால் என்ன மாதிரி இருக்குமான ஒரு சூழ்நிலை இருக்குமோ, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு இருந்தது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னொரு விஷயத்தை கூட சொன்னாராம், எங்களோட கவுண்டர் அஃபென்ஸ் பிளான் பொறுத்த வரைக்கும் எப்படி ஒன்று Russia வுக்கு லீக் ஆயிடுது, அதுதான் எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. மேபி ஜுலாஜினி அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான அடிப்படை காரணம் இதுவாக கூட இருக்கலாமா? நாங்கள் கவுண்டர் அஃபென்ஸ் பிளான் பண்ணி இப்படி போகலான்னா முன்னாடி நின்று கரெக்டாக தாக்கல் நடத்துகிறாங்க, எப்படின்னே புரியலைங்க. அப்படியே இருக்கா பகுதி இழந்ததுக்கே இதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மில்லியன் கணக்கான மிசைல்ஸ் கொடுக்குறேன்னாங்க. ஆனால் இதுவரை வந்தது மூணு லட்சத்துக்கு மேலே கூட இல்லை. எங்கே எங்கே என் ஆயுதம்? யூரோப் யூனியன்களே எங்கே என் ஆயுதம்? வந்து வாயில் மட்டும் வடை சுட்டுட்டு போகிறீங்களே, அந்த வடையை ஊறி போன வடையாகுதே, எங்கே எங்கே என் ஆயுதம்னு கேட்டு கடைசியில் பொங்கி எழுந்துட்டார். நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான். இன்று முதல் முறையாக நாசம்ஸினுடைய ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை Russia தாக்கல் நடத்தி அழி அழித்து விட்டதாக ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் செக் ரிபப்ளிக்கிலிருந்து மொத்தம் எழுபத்தி ஆறு செக் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் போயிட்டு Ukraine உக்குள்ளே போரிட போகிறோம், எங்களுக்கு இப்போ அனுமதி கொடுங்கன்னு சொன்னதுக்கு இருபது பேர்த்துக்கான அனுமதியை கொடுத்துருக்காரு பெட்டர் பேவல் அவர்கள். அவர் தான் செக் ரிபப்ளிக்கோட பிரசிடென்ட், இப்போ முன்னாள் நேட்டோனுடைய தலைவராகவும் இருந்திருக்கிறாரு.
ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதி நெருங்கிட்டோம். நியூயார்க் டைம்ஸ் வந்து இன்றைக்கி இன்னொரு அதிரடி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய சிஐஏ Ukraine உக்குள்ளே இருந்துட்டு Russia வுடைய பார்டர் பகுதியில் முழுமையாக அவங்கள வாட்ச் பண்ணி Russia வுக்கான எதிராக முழுசாக காய் நகர்த்துறது எல்லாமே அமெரிக்காவோட சிஐஏ தான். அவங்க இல்லைன்னா Ukraine ஆல் இந்த அளவுக்கு முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு அடிஷ்னலாக ட்ரைனிங்கும் கொடுத்துருக்காங்க, முழுமையாக இயக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே புடின் அவர்கள் சொன்னார், சிஐஏ அது இல்லாமல் பிரிட்டிஷ்னுடைய எம் எம்ஐ சிக்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கான மூல காரணம். ஃபுல்லாகவே ஹேக் பண்ணி அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நடத்துகிற தா நடத்தப்படுகிற தாக்குதல் எங்களுக்கானது அல்ல, நாங்கள் நேட்டோ கூட தான் மோதிட்டு இருக்கோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். இன்று கூட ஒரு அதிர்ச்சி தகவல், ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆல்மோஸ்ட் நேட்டோ நாடுகள் மேபி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வீரர்களை மட்டும் அனுப்புவதற்கான ஆயுதங்களை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் Ukraine உக்கு, அதற்கான அறிகுறிகள் கண்ணுக்கு தென்படுகிறது, இது நல்லதுக்கல்ல, மூன்றாம் உலகத்திற்கான வழி வழிகோலை வந்து நிலைநாட்டுகிறார்கள்ன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஸோ பார்க்கலாம், புடின் அவர்களும் சொல்லிட்டாரு, if suppose NATO கூட அதையும் மீறி Ukraine கிட்ட சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நாங்கள் எங்களுக்கான வேலைகளை காட்டியே தீர்வோம், நாங்கள் நேட்டோவோட ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம், எங்களுக்கான நியூக்ளியர் வெப்பனை புதுசாக தொடச்சி வைக்க சொல்லியிருக்கிறேன், நான் இந்த டைமில் மிரட்டுறதுக்கான அறிகுறிலாம் இல்லை, முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே வந்துடுன்ற மாதிரி தான் மிரட்டியிருக்கிறாரு. ஃபைனலாக யூரோப் யூனியனில் போராட்டங்கள், விவசாயிகளுக்கான போராட்டம் பெரிய அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது, அங்கங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, இன்னும் தலைநகரங்கள் எல்லாம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது, போலந்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி வந்து போலந்தை சுத்தமாக தடுமாறிட்டு இருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று Ukraine உக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல்கள், அந்த ரெட் கலர் எல்லாமே தாக்குதல்கள் ஒரு சில இடத்துல முறியடிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்களும் ஏர் டிஃபென்ஸ் மூலிமா முறியடிச்சிட்டு தாங்கிறாங்க. ஸோ பெரிய தாக்குதல் அப்படின்னும் போது கொஞ்சம் குறைவான தாக்குதலாக தான் இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சிடலாமா விளையாட்டு செய்திகளோட. அர்ஜென்டினாவோட ஜாவியர் மில்லை அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ ரொம்ப நெருக்கடியான காலம் இருக்கும்போது அரசாங்கத்தை தாண்டி சென்ட்ரல் பேங்காக முடிவெடுத்து நான் ரூபாய் நோட்டு அச்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெயில் தண்டனை கொடுக்கப்படும்னு ஒரு புதுசாக லாபம் ஒன்று கிரியேட் பண்ண போகிறாராம் பில்லு. அதாவது நாங்கள் எங்களோட பர்மிஷன் இல்லாமல் சென்ட்ரல் பேங்க்கே இன்டர்ஃபியர் ஆகிட்டு மீன் ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கக்கூடாது, மீ அதையும் மீறி அச்சடித்தீர்கள் என்றால் அடையுங்கள் சிறையில் என்று ஒரு பில்லை போட்டு முடிக்கிறாரா. சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu, நன்றி, வணக்கம்.